ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா பால் பாயசம். ரொம்பவே ஈஸியாக குழந்தைங்களுக்கு அஞ்சே நிமிஷத்தில் செய்து கொடுக்குற ஈஸியான ரெசிபி தான் இந்த பால் பாயசம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேன் சூடாக வச்சுருக்கேன். பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் நம்ம இதில் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் கூடுதல் சேர்க்கும்போது பாயசம் வந்து சாப்பிடும்போது அந்த முந்திரி பருப்பு கடிபட நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இனி இதையெல்லாம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துடலாம். அந்த கிஸ்மிஸ் பழம் கொஞ்சம் உப்பி வாரது வரைக்கும் கொஞ்சம் வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த கிஸ்மிஸ் பழம்லாம் நான் சொன்னது மாதிரியே கொஞ்சம் உப்பி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இதை எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இனி நான் அதே பேன்லேயே ஏற்கனவே நம்ம சேர்த்த நெய் மீதி இருக்குது, அதிலேயே வந்து கொஞ்சம் சேமியா இதில் நான் போட்டு வறுக்கிறேன். சேமியா இது ஏற்கனவே ரோஸ்டடு சேமியா தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கலர் சேஞ்ச் ஆகி தான் நம்ம வந்து பேக்கெட்லேயே வந்திருக்கு. இருந்தாலும் நான் இதை வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறேன். ஆனால் இது வந்து ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ணணும்னு கிடையாது. நான் ஒரு மிதமான சூட்டில் ஒரு மூணு முதல் நாலு நிமிஷம் வரைக்கும் இதை ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறேன். எல்லா சேமியாலையும் அந்த சூடு வந்து படுறது மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ சேமியா ரோஸ்ட் ஆகிருச்சு. இனி பால் வந்து காய்ச்சி எடுத்துடலாம். நான் இங்கே அரை லிட்டர் கட்டியான பால், அதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து காய்ச்சி எடுத்திருக்கேன். ஏற்கனவே காய்ச்ச பால் தான் இது. இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சூடாக்கி இந்த சேமியா எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். சேமியா ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்ல சாஃப்டாக அமுங்கி வரும். இப்போது அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம பாலில் வேக வச்சிடலாம். சேமியா நல்லா வெந்த பிறகு நான் அரை கப்பு சீனி வந்து சேர்க்குறேன். அப்போது நம்ம சீனி சேர்த்துட்டு அந்த இனிப்பு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்குதான்னு. இல்லை தேவைப்பட்டதுன்னா நம்ம இன்னும் கூடுதல் சேர்த்துக்கலாம். இந்த சீனி சேர்க்குறதுக்கு பதிலாக கண்டென்ஸ்டு மில்க் இருந்ததுன்னா அதுவும் ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த பாயசமும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் கூட இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
பால் பாயசம் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இருந்தால் தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இனி நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெய் சேர்க்கணுன்னு உள்ளவங்க இதில் கூட நம்ம நெய் ஒரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் இங்கே சேர்க்கலை. இப்போது சூப்பரான பால் பாயசம் ரொம்ப ஈஸியாக தயாராகிருச்சு. இந்த ஈஸியான ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.